அறுக்க போகிறோம் சாவாலை. இங்கே பாருங்க, எங்கள் ரெண்டு குட்டீஸு. இவ பாருங்க அருவாமனையோட நிற்கிறா. வாங்க நம்ம சாவலை அறுப்போம். ஓடியாங்க, கடிக்க போகுது. இங்கே பாரு, இவங்க வேறு குலைச்சிட்டே இருக்காங்க.
இங்க இங்க வா. எந்திரி எந்திரி.
இது எங்கள் ஊர், எங்கள் ஊர் வில்லேஜ்.
புடி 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 புடி.
வாங்க இப்போ நம்ம கோழி இருக்கிறதுக்கு ஒரு கிண்ணம், இதில் உப்பு கல் போட்டுக்கலாம். உப்பு கல் போட்டாச்சு. வாங்க
சொன்ன மாதிரி
பாப்பு இங்கே ஓடியா, இங்கே வா வா.
கோழி
வா கோழி அறுப்போம்.
சுதி, உனக்கு லெக் பீஸு, உனக்கு லெக் பீஸ் வேணுமா?
சுதி
நாலு
கோழியோட லெக் பீஸ்.
லெக் பீஸ் உனக்கு வேணுமா?
ஆ
கோழியோட தோல் கூட எனக்கு பிடிக்கும்.
இங்கே பாரு, பா பாப்பா அழுகுது பாரு.
இங்க வா.
சரிப்பா கோழி தானே, ஓடியாடா அங்கே வாடி தங்கம். அமலே குட்டியம்மா தங்கம் வாங்க இதை அறுப்போம்.
கோழி சீக்கிரம் எடுத்துருவோம். ஐயா.
அங்கே நாய் வேறு குலைச்சிட்டே இருக்கு.
விடுப்பா, நீ வாப்பா.
எங்கள் அண்ணன் வர ஃபோன் பண்ணுது. இரு மாமா ஒரு நிமிஷம், கோழி அறுத்துடாத மாமா.